குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Kadavul Arul TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். வணக்கம் அன்பர்களே. நம்முடைய வாழ்க்கையிலே பல விஷயங்களுக்கு குருவின் அருள் தேவைப்படுகிறது. மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவோம். தந்தை தாய்க்கு பிறகு குருவின் அருளாலே தெய்வத்தை கற்றுக்கொண்டோம் அப்படிங்கிறதும், குருவின் அருள் இந்த ஜாதக அடிப்படையில் பார்க்கும்போது குருபலன் வந்துருச்சான்னு பார்ப்போம். கல்யாண விஷயத்துக்கு குழந்தைகள் பேர் அப்படிங்கிறது குரு காரகன். பணம் வருவதற்கு வாய்ப்புகள் குரு முக்கியம். ஏன்னா இது பெரிய பிளானட். அந்த பிளானட், அந்த கிரகம் தன்னுடைய இருக்கும் இடத்தை விரிவாக்கம் செய்யும் அப்படிங்கிறதுனால இருக்கிற இடத்தை கெடுக்கும், ஆனால் பார்வையால் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குருவினுடைய தன்மையிலே காரகோ பாவனாஸ்தி அப்படிங்கிற வார்த்தையும் யூஸ் பண்ணுவாங்க. தன் பார்வை எப்படிப்பட்ட பார்வை அப்படின்னாக்க, ஐந்தாம் பார்வை அப்படிங்கிறது ஆசைகளை பற்றின விஷயம். கலத்திரம் அப்படிங்கிற விஷயத்தில் ஏழாம் பார்வை. அதே போல் நமக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மூலியமாக வரக்கூடிய பலன்கள் ஒன்பதாம் பார்வை. இதுதான் முக்கியமான விஷயங்கள் அமையும். திருமகளும் பெருமாளும் நமக்கு வாழ்க்கையில் நிறைய பலன்களை கொடுப்பார்கள். இந்த மூல திருகோணம் 1 5 9ன்னு சொல்லுவோம். இப்படிப்பட்ட விஷயத்தில் தான் நமக்கு பலவிதமான நுட்பமான விஷயங்களையும் அருட்கடாட்சமாக ஒரு ஜாதகர் பெற்றுக்கொண்டிருக்கிறார். நிறைய ஜோதிட மெத்தட்ஸ்லாம் உண்டு. அதில் பிருகுநந்தி நாடி அப்படிங்கிற மெத்தடில் ஒரு ஜாதகர் அப்படின்னு சொன்ன உடனே குருவை தான் வச்சுப்பாங்க. குருவிலிருந்து அவருடைய ஐந்தாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, திரிகோண பார்வைகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதை சேர்க்கையாக வைத்து கொண்டு பலன் சொல்வது அப்படின்றதுனால குருவின் முக்கியத்துவம் நல்லா புரிஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட குரு தன்னுடைய நேர் பயணங்கள், எதிர்மறை பயணங்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டு பயணங்கள் உண்டு. இந்த எதிர்மறை பயணம் பேர் வக்கரம்னு பேர். தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து திரும்பி செயல்படுவது.
குரு இப்போ அதிசாரமாக உள்ளே வந்தார். கடகராசிக்குள்ளார உச்சம் அப்படிங்கிற இடத்த தொடரார் அப்படின்னு பார்க்குறோம். அதனால தான் தங்கம் விலை கிடுகிடுகிடுன்னு மேலே ஏறிச்சு பார்த்தோம் இல்லையா? அதுக்கப்புறம் அது ஸ்டெபிளைஸ் ஆகி இறங்கிறதுக்கான வாய்ப்புகளை காட்டுறது இந்த வக்கரகதியில் ஆரம்பிக்கும். நவம்பர் 12ஆம் தேதி இந்த வக்கரத்தின் ஆரம்ப நிலை. அவர் திரும்பி ஒரு டிகிரியை ஆரம்பித்து திருப்பி மிதுன ராசியை நோக்கி பயணம் கொள்வார். இந்த பயணம் மார்ச் 12ஆம் தேதி வரைக்கும் ரஃப்லி அரௌண்ட் 135 நாள் இருக்கும். இந்த பீரியடில் இவருடைய வக்கரகதியானது நடந்து கொண்டிருக்கும். அப்படிங்கிறனால ரொம்ப முக்கியமான நோட்டபுளான விஷயங்கள் உண்டு. இப்போ நேர்பார்வையாக இவர் பார்த்தா தன்னுடைய 5ஆம் பார்வையாக விருச்சிக ராசி மேலே வைப்பார், 9ஆம் பார்வையாக மீன ராசி மேலே வைப்பார். இப்போ ரிவர்ஸில் பார்த்தாக்க தன்னுடைய 5ஆம் பார்வை அப்படிங்கிற பார்வை பலத்தை மீனராசி மேலே வைப்பார், 9ஆம் பார்வை அப்படிங்கிறத விருச்சிக ராசி மேலே வைப்பார். மகர ராசி மேலே ப்ரிடாமினெட்லி அந்த 7ஆம் பார்வை இருக்கும் கடகராசியில் இருக்கிற வரைக்கும். அதனால் இந்த தன்மையை எப்படி இந்த கிரகங்கள் ஈர்த்து கொள்கிறது அப்படின்னு முக்கியம். இந்த சுகத்தை கெடுப்பது அப்படிங்கிற விஷயமும் உண்டு இதில். ஏன்னா குருவும் சனி பகவானும் பார்த்து கொண்டாலே கலவரங்கள் அப்படின்னு சொல்ல விஷயங்கள்லாம் உண்டு. நேரடி பார்வைகளாக கடகத்தில் உட்கார்ந்து மகர ராசியில் இருக்கும்போது, தனுசுல இருக்கும்போது, மிதுனத்தில் இருக்கும்போது இதெல்லாம் தான் நேச்சுரல் கிலாமிட்டியான யுத்தங்கள் எல்லாம் அந்த சூழ்நிலையெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அப்படிப்பட்ட கலவரங்களையெல்லாம் உண்டு பண்ணக்கூடிய சூழ்நிலையும் இந்த சனி குரு பார்வைக்கு உண்டு. அப்போ முக்கியமாக கடல் அப்படிங்கிற இடத்துல மீன ராசிக்குள்ளார சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. கடல் அப்படிங்கிற கடகராசிக்குள்ளார குரு பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தா கொந்தளிப்பு அப்படின்னு ஒன்று இருக்கும். சனி பகவான் அப்படிங்கிறவர் நிறைய பேர் நண்பர்களையும் உற்றார் உறவினர்களையும் மக்களையும் சேர்ந்த சார்ந்த கூட்டம் அப்படின்னு சொல்லுவார். எங்கெல்லாம் கூட்டம் இருக்கோ அங்கெல்லாம் கொந்தளிப்பு வந்தால் நிறைய டேமேஜும் இருக்கும் அப்படிங்கிறது இண்டிகேட் பண்ணுது. எஸ்பெஷலி நீர்நிலைகளிலே. அப்போ வெள்ளக்காடு ஆவதற்கு வாய்ப்புகள், கடல் கொந்தளிப்பு ஆவதற்கு வாய்ப்புகள், கடல் சீற்றத்தினால் வரக்கூடிய டேமேஜஸ், இப்படின்னு நிறைய நேச்சுரல் கலாமிட்டி இஷ்யூஸையும் கொண்டு வருவார் அப்படிங்கிறதும் இங்கே நோட்டபுள் பாயிண்ட்டாக இந்த வக்கரகதியின் போது பார்க்க வேண்டியிருக்கு. நல்ல செய்தியே இல்லையா சார் அப்படின்னா நல்லதும் உண்டு. ஏன்னா இந்த 5ஆம் இடம்ங்கிறது ஆசை, லாபம், வியூகத்தின் அடிப்படையிலே புதிய மாற்றங்கள், நுணுக்கங்கள், இது எல்லாமே செய்யக்கூடிய விஷயங்களையும் இந்த குரு பார்க்கறதுனால கிடைக்கும். 9ஆம் இடமை பார்க்கிறார், விருச்சிக ராசியை பார்க்கிறார் இல்லைங்களா? காலச்சக்கர புருஷத்தின் 8ஆம் இடம். அப்போது உங்களுக்கான பலவிதமான ஐடியாஸ், திடீர் அதிர்ஷ்டங்கள், வரவுகள், இதையும் இந்த பார்வையின் பலத்தினாலே கொடுப்பார். அப்படிங்கிறதுனால இது எல்லாமே தீர்மானமாக பார்க்கணுன்னா ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு பார்க்கணும் இல்லைங்களா? இந்த சூழ்நிலையிலே சுக்கிரனானவர் ஆட்சியிலே அமர்கிறார். துலா ராசிக்குள்ளே ஆட்சியில் உட்கார்வார். அவர் விசாக நட்சத்திரத்துக்குள் பயணம் செய்வார். விசாக நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். குருவும் சுக்கிரனும் எதிரெதிர் அணியை சேர்ந்தவர்கள். இவர்களுடைய ஒரு பகை நோக்கங்கள் இருந்தாலும் வெற்றி அப்படிங்கிற நோக்கம் ரொம்ப முக்கியமாக இருக்கும். யுத்தங்கள் உண்டு, அசுர தேவ யுத்தம், அதில் வெற்றி பெற வேண்டும் என்ன எண்ணங்கள் நிறைய வரும். சுக்கிரன் நார்மலாக சொல்லுவோம், பெண் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பெண் அப்படிங்கிற விஷயத்தில் ஒரு விசாக நட்சத்திரத்தை இந்த சுக்கிர பகவான் தொடக்கூடிய நேரங்களிலே பெண் ரிலேட்டடான மேட்டர் ரொம்ப பர்டிகுலராக கொண்டு வந்திருப்பாங்க. நார்மலாக கொஞ்சம் சமீப காலத்தில் நிறைய பார்த்தோம் இல்லையா, மீ டூ அப்படின்லாம் சொல்லிட்டு அந்த மாதிரி இந்த வன்புணர்ச்சி விஷயங்கள் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய நியூஸஸ்லாம் நிறைய வரத்துக்கான வாய்ப்புகளையும் இந்த காலகட்டங்களிலே எதிர்நோக்கலாம் அப்படிங்கிறது தெரிகிறது. அதுவும் ஸ்பெஷலி இந்த துலா ராசிங்கிறது கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறதுல பெண்கள் தொடர்பு கொண்ட விஷயங்கள் எல்லாம் இந்த எக்ஸ்ப்ளோரிங் ப்ராபபிலிட்டி ஆஃப் விசாக நட்சத்திரத்தை தொடக்கூடிய சுக்கிரன் எக்ஸ்ப்ளோர் பண்ணி விடுவார். தபாத்துக்கோ இப்படி இருக்குது உலகம் அப்படின்னு சொல்லி காட்டுவார். அப்போது நிறைய விஷயங்களும் வெளிப்படுவதற்கான வாய்ப்புகளையும் இந்த குரு வக்ர பெயர்ச்சியின் போது எதிர்பார்க்கலாம் என்ற கூடுதல் தகவலையும் மனதில் கொள்ளுங்கள். வாருங்கள், தொடர்ந்து காண்போம். வணக்கம் Thanusu ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் அஷ்டமஸ்தானம் என்கிற கடகராசிக்குள்ளர் குரு வக்கரகதியை எய்துகிறார். இவருடைய பயணம் 7ஆம் இடத்தை தொடுவதாக அமைகிறது. உங்கள் ராசிநாதன் 7ல் அமர்ந்து விட்டால் உங்களுக்கு சுகம்தான். அப்போ சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த குரு கொடுக்க போகிறார் அப்படிங்கிற கட்டியம் தெரிகிறது. 4ஆம் இடம் மண் மனை வாகன யோகம் கொண்ட இடம். இதை தன் பார்வையாலும் பார்க்க போகிறார். 4ஆம் இடத்தையும் பார்ப்பார், 3ஆம் இடத்தையும் தொடுவார். அப்போ கொஞ்சம் திடீர் செலவுகளும் உண்டாகும். ஆஃபீஸில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கவனத்தோடு வேலை செய்யலைன்னா பிரச்சனையும் உண்டு.
வெளிவட்டாரத்தோடு உள்ள வீணா விவாதம் செய்து கொண்டிருந்தீர்களா அதுவும் கட்டின்னு சொல்கிற மாதிரி ஆகிடும், ப்ராப்ளம் உண்டாகும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் முடிந்த வரைக்கும் நீண்ட நேரம் கண் விழித்து வேலை செய்வது அவசியம் தவிர்த்து விடுங்கள். நிறைய மொபைல் ஃபோன் நோண்டுறது, மூன்றாம் இடத்தை தொடுவதற்கு வரும்போது மொபைல் ஃபோனெல்லாம் நோண்ட சொல்லும். அதெல்லாம் சோஷியல் மீடியாவுக்குள்ளே அதிகமாக போகாதீங்க, அதெல்லாம் தூக்கி ஓரம் கட்டி வச்சுருங்க. உங்கள் ராசியின் 12ஆம் இடத்திலே தன் பார்வையை பதிப்பார். பயணங்களினாலே புதிய அனுபவங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பார். நான் அப்படி போனேன் சார், அங்கே பார்த்தீங்களா சார்னு ஒரு சின்ன ஸ்டோரியை அதில் க்ரியேட் பண்ணிட்டே வருவார். ஸோ அப்படி பயணங்கும் போது எச்சரிக்கையும் இருக்க வேண்டிய சூழ்நிலையை குரு கொடுக்கிறார். குருவினுடைய புனர்பூசம் நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் மற்றும் புரட்டாதி நட்சத்திரத்துக்குள்ளே சந்திர பகவான் உள்ளே எல்லாம் நுழையும் போது கொஞ்சம் கஷ்டங்கள் கொடுப்பார். அதனால் அந்த டேலெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். நீங்கள் ஜென்ரலாகவே வெளுத்ததெல்லாம் பாலுன்னு யோசிக்கிறாள், எதையும் மேலே இருக்கிறவன் பார்த்துப்பான் அப்படின்ற ஒரு எண்ணம் உண்டு. அப்படி கொஞ்சம் லெத்தார்ஜிக் மூமெண்ட்டை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லது. எல்லாரையும் அனுசரித்து போகிறீங்க, ஆனால் சில இடத்துலலாம் வீணாக வம்பு பண்ணிடுறீங்க. அதனால தான் உங்களுடைய பேர் சில இடத்துல டேமேஜ் ஆகிடுது. அந்த ரிப்பேர் ஆகிற ஒர்க்கை சரி பண்ணுறதுக்கு தான் இந்த உபாயம். கொஞ்சம் ரிலாக்ஸாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் வேலை என்னன்னு மட்டும் செய்யுங்க, அடுத்த வேலைக்குள்ளார நுழையவே நுழையாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வக்கர பீரியட் நவம்பர் 12லேருந்து மார்ச் 12 வரைக்கும் அடுத்தவனுக்காக ரெக்கமெண்டேஷன் போகவே போகாதீங்க. ஜாமீன் கம்பி எழுத்து வேண்டவே வேண்டாம். அடுத்தவனுடைய கடன் உங்களுடைய பேர்டன் அப்படின்னு எடுத்துக்கிடுங்க. தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளார மாட்டிக்காதீங்க. இந்த ட்ரெண்டிங்கில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோடையும் சேர்ந்து அப்படியே ஜோவியல் லைஃப்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் சிக்கி சின்னாம்பின்னமாகறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. குரு கொஞ்சம் கண்டிப்பானவர் தான் எங்களை, அதனால் இந்த வேலை வேண்டாம், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க அப்படிங்கிறதான் காஷன். இந்த காலகட்டங்களில் நீங்கள் ரொம்ப ஸ்டெடியாக செய்ய வேண்டியது எல்லாமே தான தர்மங்களை செய்வது. முடிந்தவரை உங்களால் இயன்ற அளவுக்கு படிப்பு ரிலேட்டடான விஷயத்துக்கு புஸ்தகம், நோட்புக்கு, பேனா, பென்சில் இதெல்லாம் வாங்கி மாணவர்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது ஒரு நல்ல பரிகாரம். இதை பண்ணிகிட்டே வர்றது. தொடர்ந்து தெய்வீக பணிகளிலே செய்வது அப்படிங்கிறதுல சரணகோஷத்தை நிறைய கொண்ட ஐயப்பனை வணங்குவது, புலிமேல் இருக்கும் சாஸ்தா இவரை வணங்குவதனாலே உங்களுக்கு குருவின் குருவான இந்த ஐயப்பனின் அருள் என்றென்றும் தொடர்ந்து நிற்பதனால் உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் குறையும், நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.